Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஷீரடிக்கு போனால் பாபாவை சாட்சாத் பார்க்கணுன்னு எல்லாருக்குமே ஒரு விருப்பம் இருக்க தான் செய்யும் இல்லையா? அப்படி தான் எங்களுக்கும் இருந்தது. இப்போ இந்த வாட்டி ஷீரடிக்கு நாங்கள் போனபோது பாபா சாட்சாத் எங்களை வந்து சந்திச்சார், எங்ககிட்ட பேசினாருன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? எஸ், அப்படிதாங்க. எங்கனாலேயே நம்ப முடியாத மாதிரியான ஒரு மிராக்கிள் தான், ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு மிராக்கிள் தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சாய் தீர்த்தில் எங்களுக்கு நடந்த ஒரு மிராக்கிள் தான். அண்டு இந்த மிராக்கிள் வந்து ரொம்ப ரொம்ப என்னுடைய லைஃப்லேயே எக்ஸ்ட்ரீம் லெவலில் the best miracle எது அப்படின்னு கேட்டால் நான் இதைத்தான் இப்போ கரண்ட் டேட்டில் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி நாங்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு எக்ஸலண்ட் சாவடி மிராக்கிளை தான் நீங்கள் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதாவது பாபா வந்தது நான் தான் அப்படின்னு எனக்கு எப்படி உணர்த்தினாரு, இந்த சாவடிக்கும் எங்களுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம், ஏன் எனக்கு சாவடியில் இவ்வளோ வைப்ரேஷன் கிடைக்கிது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு நான் எமோஷன் ஆகாமல் நான் பேசணும்னு தான் நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோவை பாருங்கள், ஏன்னா நிறைய கிளிப்பிங்ஸ் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அண்டு இப்போ நம்ம ரொம்ப கூஸ்பம்பான சூப்பரான மிராக்கிள்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ இப்போ இதில் வந்து நிறைய விஷயம் நடந்திருக்கு. டீட்டெயிலிங்காக சொன்னால் ரொம்ப நேரம் பேசணும். நான் எந்த அளவுக்கு சுருக்க முடியுமோ கிறிஸ்பாக உங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்ணுறேன். ஓகே, நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், சில்லம் வந்து எனக்கு சாவடியில் நான் கொடுத்தேன் அப்படின்னும். எனக்கு சாவடி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஈவன் என் ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோ கூட சாவடி பாபாவுடைய ஃபோட்டோ தான் நான் வச்சுருக்கேன். ஸோ எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அண்ட் சில்லம் வந்து சாவடியில் கொடுத்தேன் அப்படின்னு எக்ஸலண்ட்டான ஒரு மிராக்கல் நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னா, நாங்கள் எல்லாருமே சாய் தீர்த்துக்கு வரோம். சாய் தீர்த்துக்கு வந்து அங்கே ஒரு படம் எல்லாம் போடுவாங்க, பாபாவுடைய படமெல்லாம் போடுவாங்க. அவருடைய பிறப்புலேருந்து மகா சமாதி வரைக்கும் ஒரு லைஃப் ஸ்டோரி. அதை பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வரும்போது ரொம்ப ரொம்ப எமோஷன் ஆகிறோம். ஓகேங்களா, இங்கே தாங்க ஸ்டார்ட் ஆகுது மிராக்கெல்லாம், இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த படத்தை பார்த்து அவர் சமாதி ஆகிறத பார்த்தோன்னே பயங்கரம் அழுக வருது எங்கள் எல்லாருக்குமே. நாங்கள் அழுதுகிட்டே வெளியில் வரும்போது இந்த இடத்துல பாபா மாதிரியே ஒருத்தர் வேஷம் போட்டுட்டு சாவடி ஊர்வலமாக கொடையோட பூட்டி, பக்கத்தில் வந்து பூட்டி, பின்னாடி வந்து பாகோஜி பாய் ஷிண்டே அப்படின்னு சொல்லி அண்ட் நிமோன்கர் இவங்க எல்லாத்தோடைய ஒரு வேஷமை போட்டுட்டு சாவடி ஊர்வலம் மாதிரி பாபா வந்து நடந்து வராரு. ஸோ பாபாவை சாக்ஷாத் இப்படி ஒரு ஊர்வலமாக இப்படி வர்றதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே வந்து பயங்கர எமோஷன் ஆகி எல்லாரும் அங்கே வந்தவங்க எல்லாரும் போய் பாபாவுடைய காலில் விழறாங்க, இந்த இவருடைய காலில் விழறாங்க. அண்ட் ஆசீர்வாதமும் வாங்குறாங்க. அப்படி எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கும்போது நான் மட்டும் இவரோட காலில் விழலைங்க. நான் ரொம்ப நேரம் இவர்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலை. நான் ஏன் வாங்கலை அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். நம்ம இந்த கீழவயலூர் கோயிலுடைய இஷ்யூ எல்லாம் பார்த்தோம் இல்லையா, அதில் வந்து அந்த கோயிலுடைய பூஜாரி அவர் அவர் வந்து பாபாவுடைய மகாபக்தர் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை நான் வந்து உண்மையாக அப்படி தான் மனசில் நினச்சிருந்தேங்கிறனாலேயே அவர் வந்து அவருக்கு வயசுக்கு மரியாதை கொடுத்து நான் எப்பயுமே அவர் காலில் விழுவேன், ஆசீர்வாதம் வாங்குவேன். ஆனால் இவங்க இது வந்து எனக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாக போனதுனால அந்த இஷ்யூக்கு அப்புறம் நான் வந்து மனசில் ஒரு ஒரு சங்கல்பமே எடுக்கிறேன். என்னென்னா, இனிமேல் யார் காலையும் நம்ம விழக்கூடாது, பாபாவை தவிர்த்து யார் கால்லையும் நம்ம விழக்கூடாது அப்படிங்கிறத நான் வந்து ஒரு மாதிரி என்னோடய மைண்ட் ஒரு அவேர்னஸோடவே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ எல்லாருமே இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி இவர் வந்தோடனே பாருங்கள், இவங்க எல்லாம் நம்ம டீம் தான், இவங்க எல்லாருமே போய் காலில் விழறாங்க. ஆனால் நான் மட்டும் விழலை. நான் வந்து நம்ம தள்ளி நின்று நம்ம வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக என்ன ஆகுதுன்னா, எல்லாரும் அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது ஒரு அக்கா வந்து போய் இவருடைய காலில் விழுந்தவங்க எந்திரிக்கவே இல்லை. அலறாங்க அலறாங்க, பயங்கரமாக அலறாங்க. இவர்னால நடக்க முடியல, நகரவே முடியலை. ஓகேங்களா? ஸோ எல்லாருக்குமே இவரை பார்த்ததும் பாபாவையே சாட்சாத் நேரில் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கிது. ஸோ அலறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, இவர் என்ன சொல்கிறாரு, இந்த பொண்ணு ஏன் அழுது, கொஞ்சம் தூக்கி விடுங்க அப்படின்னு சொன்னதும் நாங்கள் அந்த அக்காவை போதும்க்கா எந்திரிங்க அப்படின்னு சொல்லி எழுப்பி நான் என்ன சொல்கிறேன்னா, அக்கா இது வந்து வெறும் வேஷந்தான், இது நீங்கள் ரொம்ப டீப்பாக போயிடாதீங்க, பாபா கிடையாது இவர், இவர் வந்து வேஷம் போட்டிருக்காரு, ஸோ ரொம்ப டீப்பாக போகாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வீடியோவில் பாருங்கள், அவங்க காலில் விழுந்துட்டுருக்காங்க, எந்திரிக்கவே இல்லை. ஸோ இப்போ நான் போய் என்ன பண்ணுறேன்னா அவங்கள எழுப்புறேன், எந்திரிங்க தயவு செய்து, இது வந்து வெறும் வேஷம்தான், நீங்கள் ரொம்ப டீப்பாக போகாதீங்க அப்படின்னு நான் வந்து அவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நான் பர்சனலாக அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன். ஏன்னா நான் பயந்துட்டேன், ஓ இவங்களையவே பாபான்னு நினச்சி ரொம்ப ஒரு மாதிரி உருகுறாங்களே. ஸோ அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறேன், அக்கா இது வந்து வேஷம்தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ நான் அவங்கள எழுப்பி விட்டுட்டேன். எழுப்பி விட்ட கையோடு நான் என்ன பண்ணுறேன்னா, என்ன அறியாமல் நானே அவர் காலில் விழுந்துட்டேன். ஓகேங்களா? இங்கே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சொன்ன நானே இது வெறும் வேஷம்தான், பாபான்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ண நானே அடுத்த கணம் அவருடைய காலில் விழுந்துட்டேன். விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. ஓகே, இப்போ அவர் எல்லாருக்கும் தட்சணை கொடுக்குறாரு. எல்லா ஒரு ஆள் விடாமல் தட்சணை கொடுக்குறாரு. அண்ட் எங்கள் கூட ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அவர் எங்ககிட்ட பேசினாருங்க. இந்த ஆரத்தி இதெல்லாம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஆரத்தியெல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. எடுத்து முடிச்சதுக்கப்புறம் எங்ககிட்ட பர்சனலாக அவர் பேசுகிறாரு, நீங்களாம் யார் எங்கேருந்துன்னு. அப்போ நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நாங்கள் யூடியூப்லேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு. அப்போ அவர் வந்து என்கிட்ட ரொம்ப நேரம் பேசினார். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் பேசினவர் என்னை ரொம்ப தெரிஞ்ச மாதிரியே என்கிட்ட பேசினாருங்க. அவர் என்கிட்ட நிறைய விஷயத்த பேசினார். அதில் சிலதை மட்டும் நான் சொல்கிறேன். அவர் என்கிட்ட என்ன கேட்டார்னா, நீ வந்து இந்த மண்ணோடைய பொண்ணு தான், உனக்கு அது தெரியுமா அப்படின்னு கேட்டார். அண்டு நீ ஏற்கனவே இந்த மண்ணில் பிறந்திருக்க, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். இந்த மண்ணுக்கும் உனக்கும் சம்மந்தம் இருக்குது, உன்னை பார்த்தா வந்து தமிழ்கார பொண்ணுன்னு சொல்லவே மாட்டாங்க, நீ சாட்சாத் ஹிந்திக்கார பொண்ணு மாதிரியே இருக்க, நீயா அடித்து சத்தியம் பண்ணால் கூட உன்னை வந்து தமிழ்கார பொண்ணுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு உனக்கும் இந்த ஊரில் இருக்கிற மக்கள், இந்த மராட்டி பீப்புளுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது, அது என்னைக்காவது நீ உணர்ந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இல்லை எனக்கு தெரியும், ஏன்னா நான் பிறந்த மண்ணே மகாராஷ்டிரா தான், நான் இங்கே தான் பிறந்தேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதை கேட்டதும் அவர் சொன்னார், அப்போ நான் கரெக்டாக தானே சொல்லியிருக்கேன், நீ இந்த மண்ணுடைய பொண்ணு தான், உனக்கு அது தெரியும் தானே அப்படின்னு கேட்டார். ஆமாங்க தெரியும் அப்படின்னு நான் சொன்னேன். இன்னொன்று, எங்கள் அம்மா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே ஷீரடிக்கு வந்திருக்காங்க, அம்மாவுடைய நான் வயிற்றுல இருக்கும்போதே நான் வந்து ஷீரடிக்கு வந்திருக்கேன் அப்படின்னு நான் வந்து அவர்கிட்ட சொல்கிறேன். அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, அதெல்லாம் எனக்கு தெரியும், அப்போ நான் சொன்னதெல்லாம் சரிதான்னு உன்னால் புரிஞ்சுக்க முடியுதா அப்படின்னு கேட்டார். புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு நான் சொன்னேன். நீ இந்த மண்ணுடைய பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில விஷயங்கள் எல்லாம் சொன்னார். என்னென்னா, என்னை ரொம்ப பாராட்டினாருங்க. என்னை ரொம்ப தெரிஞ்ச மாதிரி என்னை பாராட்டுறாரு. அப்படி ஒரு அப்ரைசல் கொடுக்குறாரு. அதாவது நீ வந்து எவ்வளோ பெரிய காரியம் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுதா? நீ இவ்வளோ பேர்த்த கூட்டிகிட்டு வந்திருக்கிய, இத்தனை பேர்த்த நீ வந்து வழி நடத்தி இவங்களையெல்லாம் உருவாக்கியிருக்க, பாபாவுக்கு ஒரு பக்தர்களாக இவங்களையெல்லாம் நீ உருவாக்கியிருக்க, அதெல்லாம் எவ்வளோ பெரிய காரியம் நீ பண்ணியிருக்க பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு உன்னால் உணர முடியுதா? இது எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? உனக்கு இதெல்லாம் புரியுதா அப்படின்னு இன்னும் நிறைய விஷயத்த சொன்னாருங்க. அதாவது என்னை அவ்வளோ பாராட்டுறாரு, பாராட்டி பாராட்டி பேசுகிறாரு. இப்போ என்னை யாருன்னே தெரியாது இவர் ஏன் நம்மளை ஏதோ பல வருஷம் தெரிஞ்ச மாதிரி எப்படி இவ்வளோ புகழ்ந்து பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் எல்லாமே சொன்னேன்னா ஏதோ ரொம்ப பெருமை பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ நான் எல்லாமே சொல்லலை. இந்த மாதிரி அவர் வந்து ரொம்ப டீப்பாக என்கிட்ட பேசுகிறாரு. ஸோ நான் வந்து எல்லாத்துக்கும் தேங்க்ஸுங்க, ஆமாங்க புரியுது அப்படின்னு நான் சொல்லி பேசுகிறேன் அவர்கிட்ட. எல்லாம் சொல்லி முடிச்சாச்சுங்க, எல்லாம் முடிஞ்சுது. எல்லாத்துக்கும் பயங்கர சந்தோஷம். என் என் கூட வந்த எல்லாருக்குமே பாபாவையே நேரில் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல். எல்லாரும் அழறாங்க, என்கிட்ட வந்து நன்றி சொல்கிறாங்க, பாபாவை நாங்கள் நேரில் பார்த்துட்டோம் நேரில் பார்த்துட்டோம்னு அப்படியே வந்து சந்தோஷப்படுறாங்க. ஆனால் எனக்குள்ளே வந்து அவர் ஒரு வேஷந்தான் அப்படின்னு எனக்குள்ளே ஒன்று உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் இவர் எப்போ என்னை வந்து டீப்பாக என்கிட்ட இவ்வளோ என்னோடய பர்சன்ஸ் எல்லாம் கரெக்டாக சொல்ல ஆரம்பித்தாரோ அப்போ எனக்கு இன்ட்யூஷனாக சொல்ல ஆரம்பிக்குது, இவருக்கு எப்படி இதெல்லாம் தெரியும், இவர் எப்படி இப்படி கரெக்டாக பேசுகிறாரு சொல்கிறாரு, நம்ம பேர்த்தை பற்றியெல்லாம் எப்படி இவர் கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்னு எல்லாம் யோசனை பண்ணிவிட்டு இவர் கரெக்டாக கிளம்பி போகும்போது என்னை அறியாமல் சந்தோஷத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, பாபா என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க பாபா அப்படின்னு நான் சொல்கிறேன். சொன்னதும் அவர் சட்டுன்னு திரும்பி என் தலை மேலே டப்புன்னு கையை வச்சு என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு எனக்கு ரெண்டு விஷயத்த கொடுத்தாரு. அது என்னன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவர் கிளம்புற நேரத்தில் திரும்பவும் எல்லாரும் ஃபோட்டோ எடுக்க போகிறாங்க. அவர் வந்து ப்ளீஸ் லீவ் மீ அலோன் அப்படின்ட்டு ஒரு மாதிரி சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடுறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு எங்ககிட்ட பேச இஷ்டம் இல்லை, எங்ககிட்ட ஃபோட்டோ எடுக்க இஷ்டம் இல்லை, அவர் ஓடுறாரு. சரி இதுக்கு மேலே நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். கோயிலுக்கு வந்தாச்சு, ஷேஜாரத்தி பண்ணுறோம். அன்றைக்கி ராத்திரி வந்து வாடாக்குள்ளே ஷேஜாரத்தி அட்டன் பண்ணியாச்சு. நான் பாபா கிட்ட என்ன சொன்னேன்னா, பாபா நான் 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 அப்போ வந்து தனியாக இருந்தேன், வாடாக்குள்ளே தனியாக உட்காந்துருந்தேன். நான் பாபா கிட்ட சொன்னேன், நான் தனியாக தான் இருக்கேன், ஒரு பத்து நிமிஷம் என்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் என் பக்கத்தில் உட்காந்து பேசுங்க பாபா அப்படின்னு நான் சொல்கிறேன். எப்பயுமே நான் இதை சொல்லுவேன் பாபா கிட்ட, யாராவது ஒரு ரூபத்தில் வருவார். அன்னைக்கு வரவே இல்லை. எனக்கு ரொம்ப அப்செட் ஆகி நான் வந்து ரூமுக்கு போகிறேன். நைட்டு தூங்கும்போது பாபா எனக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, நான் தான் உனக்கு ஏற்கனவே வந்து அவ்வளோ நேரம் உன்கிட்ட பேசிட்டு போயிட்டேனே அப்படின்னு சொன்னார். நான் ஏன் நீங்கள் வரல அப்படின்னு நான் கேட்குறேன். கேட்டதுக்கு அவர் ராத்திரி என்ன சொல்கிறாருன்னா, நான் தான் ஏற்கனவே வந்து உங்ககிட்ட அவ்வளோ நேரம் உங்ககிட்ட பேசி உன்னை பாராட்டிட்டு போயிட்டேனே, அப்புறம் ஏன் வரணும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. கேட்டதும் எனக்கு பயங்கர ஷாக்கிங், எனக்கு புரியலை. இப்போ ஏற்கனவே வந்து பேசிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொன்னால் சாய் தீர்த்தில் அவர் பேசினதை தான் சொல்கிறாரோ அப்படின்னு எனக்கு ஒரு நிமிஷம் ஷாக்கிங் ஆகுது. ஆனால் அது வந்து வெறும் வேஷம் தானே பாபா அப்படின்னு பாபா கிட்ட வந்து காலையில் காக்கடார்த்திக்கு போன போது நான் சொல்கிறேன், ராத்திரி இப்படி சொன்னீங்க, அப்போ நேற்று சாய் தீர்த்தத்தில் வந்தது நீங்கள் தானா? நான் அது வெறும் வேஷமாக தான் பாபா பார்க்குறேன், ஆனால் நான் ஏன் என்னை அறியாமல் அவர் காலில் விழுந்தேன்னு எனக்கு தெரியலை. வந்தது நிஜமாக நீங்கள் தானா பாபா? அப்போ நீங்கள் தான் வந்தீங்க அப்படின்னா நான் தான் வந்தேங்கிறத எனக்கு உணர்த்துங்க. நான் கிளம்புறதுக்குள்ளே, ஷீரடி விட்டு நான் கிளம்புறதுக்குள்ளே சாய் தீர்த்தில் என்னை வந்து சந்தித்தது நீங்கள் தான் அப்படிங்கிறத நான் எப்படி வந்து அதை ஏற்றுக்கிறது, அதை எப்படி நான் நம்புறது? அப்போ நீங்கள் தாங்கிறத எனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் எனக்கு உணர்த்துங்க அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். அண்டு எனக்கு வந்து உண்மையாலுமே ஒரு பக்கம் அப்செட்டு தான். நான் எப்போ ஷீரடி போனாலும் அவர் வந்து என்கிட்ட யாராவது ஒருத்தர் ரூபத்தில் வந்து ஒரு பத்து நிமிஷம் என்கிட்ட யாருன்னே தெரியாதவங்க வந்து என்கிட்ட பேசுவாங்க. அப்போ எப்போயுமே வந்து பேசுவீங்க, இந்த வாட்டி நான் கூப்பிட்டேன் நீங்கள் வரவே இல்லைன்னு சொன்னதும் நான் வந்து உங்கள்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு போயிட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நாங்கள் கிளம்புற நேரமே வந்தாச்சு. ஓகே, ஷீரடியில் விட்டு கிளம்புற நேரம் வந்தாச்சு. பாபா எனக்கு வந்தது நான் தான் அப்படின்னு உணர்த்தவே இல்லையே அப்படின்னு எனக்குள்ள ஒரு பக்கம் உறுத்துது. எல்லா சப்ஸ்கிரைபர்ஸும் சேர்ந்து எனக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறாங்க, கிளம்புற நேரத்தில் கொடுக்குறாங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்காக ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கோங்க்கா, ப்ளீஸ் இதை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கிஃப்ட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. என்னடா நமக்கே தெரியாமல் சஸ்பென்ஸாக சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லி நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எனக்கு பயங்கர ஷாக்கிங் ஆகி அப்படி ஒரு அழுக முட்டிக்கிட்டு வந்து அழுதுங்க. அது என்னன்னு நீங்களே வீடியோவில் பாருங்கள். அப்படி என்ன தான் எனக்கு அவங்க கிஃப்ட் பண்ணாங்க அப்படின்னா,
இது பிடிக்கணும், இது பிடிக்கணும். ரொம்ப வித்தியாசமா இருக்குது. இது இல்லாத ஒண்ணு.
Super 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 super.
அந்த செவுத்துல சாஞ்சு நிக்கிறது ஊர்வலம் வரும்போது அந்த செவுத்துல இது வந்து ராமச்சந்திர.
உங்களுக்கு ஏதாவது புரியுதுங்களா? இதை பார்த்தோன்னே எனக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா நான் பாபா கிட்ட என்ன கேட்டேன்னா, சாய் தீர்த்தில் வந்து என்கிட்ட பேசுனது நீங்கள் தானா, நீங்கள் தானா எனக்கு உணர்த்துங்கன்னு சொன்னால், அந்த சாய் தீர்த்தில் அவர் எப்படி என்னை சந்திக்க வந்தாரோ, எங்கள் டீமை சந்திக்க வந்தாரோ, அதே ரூபத்தில் இருக்கிற அதே காட்சியைவே எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் விக்கிரகமாக கிஃப்ட் பண்ணுறாங்க.
இதை பார்த்தோன்னே அங்கே பாருங்கள், எனக்கு அப்படி ஒரு அழுகைங்க. ஏன்னா எனக்கும் பாபாவுக்கும் நடுவில் இப்படி ஒரு கான்வர்சேஷன் நடக்குதுன்னு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியாது. நான் பாபா கிட்ட வந்து நீங்கள் தான் வந்தீங்களா, அது வேஷம் தானே, வந்தது நீங்கள் தான் எனக்கு உணர்த்துங்க, இப்படியெல்லாம் நான் கேட்டேன்னு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியாது. நான் வரும்போது தான் அவங்களுக்கு சொன்னேன். அவங்க ஏன் இதை எனக்காக வாங்கினாங்கன்னா, என் வீட்டில் எல்லா பாபா சிலையும் இருக்குது, வித்தியாசமாக ஒன்று கிஃப்ட் பண்ணணும்னு பார்த்துருக்காங்க. அப்போ இது கொஞ்சம் வித்தியாசமாக கண்ணுக்கு தென்பட்டிருக்கு, அதனால தான் நாங்கள் இதை உங்களுக்காக வாங்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் நான் அவங்களுக்கு சொல்கிறேன், சாய் தீர்த்தில் நம்மக்கிட்ட வந்து அந்த அந்த ரூபத்தில் சாக்ஷாத் பாபாவுடைய ரூபத்திலேயே வந்து சாவடி ஊர்வலமாக வந்து நம்மக்கிட்ட பேசுனது பாபா தான் அப்படிங்கிறத பாபா எனக்கு இந்த கிஃப்ட் மூலயமா உணர்த்திட்டாருன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப அழுதேன். ஏன்னா எனக்குள்ள ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்தது. அந்த சந்தேகத்தை அவர் இந்த கிஃப்ட் கொடுத்தே என்னை தீர்த்து வச்சாரு. உனக்கு சந்தேகமே வேண்டாம், நேற்று சாவடி ஊர்வலமாக வந்தது நான் தான், வேஷம் போட்ட மனுஷனுடைய உடம்ப மீடியமாக எடுத்துக்கிட்டு உள்ளுக்குள்ளே இருந்து பேசுனது நான் தான் அப்படின்னு அவர் எனக்கு வந்து இந்த கிஃப்ட் மூலியமாக உணர்த்தினாரு. அப்போ தான் நான் நம்பினேன், சாய் தீர்த்தில் பேசுனது என்கிட்ட பேசுனது பாபா தான் அப்படின்னு. இதோட முடிஞ்சதா? அதான் இல்லைங்க. இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஃபோட்டோ ஃப்ரேமை வந்து என் கூட வந்த ஒரு பொண்ணு, பத்மான்னு ஒரு பொண்ணு, எல்லாருக்குமே இந்த ஃபோட்டோ ஃப்ரேமை வாங்கி கொடுத்துருக்காங்க. கிஃப்ட் ஷேர் பண்ணோம் நாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா? அப்போ எல்லாருக்கும் இந்த ஃபோட்டோவை வந்து அவங்க கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் கிஃப்ட் பண்ணாங்கன்னா, இது பார்க்க கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது, ஸோ யாருக்கிட்டையும் இது மாதிரி இருக்காது, அதனால் இல்லாததான் கொடுக்கணும்னு சேம் கான்செப்டில் தான் அவங்க வந்து வாங்கி கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி தான் இப்போ நீங்கள் பாருங்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்து கையிலையுமே இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கும். இந்த ஃபோட்டோ ஃப்ரேமை அந்த பொண்ணை வாங்க வச்சது பாபா தான். அண்ட் எல்லாருக்கும் கொடு அப்படின்னு இன்சிஸ்ட் பண்ணதும் பாபா தான். ஏன் கொடுக்க வச்சாரு அப்படிங்கிறதுக்கு நான் இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். இந்த ஃபோட்டோவெல்லாம் நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டோம், கிஃப்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டோம். பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. வந்து சேர்ந்ததுக்கப்புறம் பாபா எனக்கு திரும்ப இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு என்ன சொன்னார் கனவுலன்னா, உங்கள் எல்லாரையும் மீண்டும் சந்தித்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னார். இவ்வளோதாங்க சொன்னார். மீண்டும் சந்தித்ததில் அப்படின்னு அவர் சொல்லும்போது எனக்கு ஒரு காட்சி காட்டினாரு. அது என்ன காட்சிங்கிறத நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வைக்கிறேன் பாருங்க. அதாவது நாங்கள் சாய் தீர்த்தில் பாபாவுடைய சார்வடி சாவடி ஊர்வலத்தில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவும், பாபா எங்கள் எல்லாருக்கும் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமை கிஃப்ட் பண்ணியிருக்காரு பத்மாங்கிற பொண்ணு மூலயமா. இந்த ரெண்டு ஃபோட்டோவும் பார்க்க ஒரே மாதிரி இருக்குது. அப்படியே அந்த சீனை வந்து அவர் ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு, ஹிஸ்ட்ரியைவே ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு. ரெண்டு ஃபோட்டோவையும் நான் மேட்ச் பண்ணுறேன். மேட்ச் பண்ணி பார்த்தா அவர் உங்கள் எல்லாரையும் மீண்டும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னதோடைய அர்த்தம் எனக்கு புரியுது. இந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் இருக்கிற மாதிரியே எங்கோ ஒரு காலத்தில், எப்போவோ ஒரு காலத்தில் நம்ம எல்லாருமே பாபாவுடைய மண்ணில் பிறந்திருக்கோம், அந்த சாவடி ஊர்வலத்தில் நம்ம கலந்துருக்கோம். ஆனால் எந்த பிறவியாக நாம் இருந்தோம்னு நமக்கு தெரியாது, ஆனால் அந்த பரமாத்மாவுக்கு தெரியும் இல்லையா? அதனால தான் இந்த இருபத்தி ஒரு பேர்த்தையும் சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி முத்து முத்தாக தேர்ந்தெடுத்து என் கூட அனுப்பி வச்சு அந்த சாவடி ஊர்வலத்தை திரும்பவும் சாய் தீர்த்திலேயே அதை நடத்தி அந்த ஊர்வலத்தில் எங்கள் எல்லாத்தையும் கலந்துக்க வச்சு அதில் கலந்துக்கிட்டு நாங்கள் பாபாவுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த சாவடி ஊர்வலத்தையே நினைவு சின்னமாக எல்லாருக்கும் பரிசாக கொடுத்துருக்காரு. அண்ட் சாவடி ஊர்வலத்தில் வந்தது நான் தான், உனக்கு சந்தேகமே வேண்டாம், அந்த பதினஞ்சு நிமிஷம் உங்ககிட்ட பேசுனது வேஷம் போட்ட மனுஷன் இல்லை, அந்த மனுஷனை மீடியமாக யூஸ் பண்ணி நான் தான் உள்ளேருந்து பேசினேன் அப்படின்னு எனக்கு உணர்த்துற மாதிரி அதையே எனக்கு விக்கிரகமாக கிஃப்ட் பண்ணி எனக்கு உணர்த்திருக்காரு, என் சந்தேகத்தை தீர்த்து வச்சிருக்காரு. அப்படின்னா இதை விட வாழ்க்கையில் என்னங்க வேணும்? பெரிய பாக்கியங்க. எனக்கு உள்ளார ரொம்ப சந்தோஷம் என்ன அப்படின்னா, நல்ல வேளை நம்ம பாபாவுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அப்படி மட்டும் நான் வாங்காமல் இருந்திருந்தா நான் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பேன். அண்ட் என்னை அறியாமல் அவர் காலில் விழ வச்சது அவர் தான். வேஷந்தானே அப்படின்னு ஒதுங்கி நின்ன என்னைய காலில் விழ வச்சு என்கிட்ட பதினஞ்சு நிமிஷம் பேசி என்னை பாராட்டி எல்லார்த்தையும் பாராட்டினாரு. எல்லார்த்தையும் பாராட்டி எல்லாருக்கும் தட்சணை கொடுத்தாரு. அத்தனை பேருக்கும் தட்சணையை கொடுத்து அதுக்கப்புறம் தான் அவர் போனாருங்கிற போது எங்கள் டீமை சந்திக்கிறதுக்காகவே அவர் சாய் தீர்த்துக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லையா, திடீர்னு அந்த அந்த வேஷம் போட்ட அந்த பாபா வேஷம் போட்டவர் வந்து ப்ளீஸ் லீவ் மீ அலோன் அப்படின்ட்டு எங்களை விட்டு ஓடுறாரு. அது ஏன் ஓடுனாரு அப்படின்னு எங்களுக்கு அப்புறமா தான் புரிஞ்சுது. அவர் உடம்புலேருந்து பாபா வெளியே போனதும் அவர் வந்து ரியலைஸ் பண்ணுறாரு, நம்ம எதுக்கு இந்த கூட்டத்தில் ரொம்ப நேரமாக நிற்கிறோம் அப்படின்னு ரியலைஸ் பண்ணா பண்ணிட்டாரு போல இருக்குது. அதனால் ஃபோட்டோ எடுக்க அலோவ் பண்ண மாட்டேங்கிறாரு, ஓடுறாரு. அப்போ எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, அந்த இருபது நிமிஷம் அரை மணி நேரம் நம்மக்கிட்ட பேசுனது சாக்ஷாத் பாபா தான். இந்த ட்ரிப் எங்களுக்கு மறக்க முடியாத ட்ரிப் தாங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.